இல் வாழ்க்கை அதிகாரத்தில் குறள் 41, 42, 43 பார்த்துடலாமா? இல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 11 பேரை பார்த்துக்கிற கடமை இருக்குன்னு இந்த 3 குறளும் சொல்லுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? முதல் குறள், இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாட்சி நின்று துணை. இதோடைய பொருள், திருமணமாகாத பிரம்மச்சாரிகள், வயதான பிறகு இல்லற வாழ்க்கையை விட்டுட்டு தனிமையில் வாழ்ற தம்பதிகள் மற்றும் துறவிகள், இந்த 3 பேரையும் இல்லற வாழ்க்கையில் இருக்கிறவங்க பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது குறள், துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. இதோடைய பொருள், பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள், வறுமையால் கஷ்டப்படுறவங்க, உறவுகள் யாரும் இல்லாமல் இறந்து போனவங்க, இவங்க 3 பேரையும் இல்லற வாழ்க்கையில் இருக்கிறவங்க பார்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது குறள், தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. இதோடைய பொருள், நம்முடைய முன்னோர்கள் மற்றும் நம்முடைய குலதெய்வத்தை வழிபட வேண்டும், விருந்தினரை உபசரிக்கணும், நம்மளை சுற்றி இருக்கும் உறவினர்களும் உபசரிக்கணும். இவங்க எல்லாரையும் பார்த்து கொண்ட மாதிரி உங்களை நீங்களும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். இதுவே இந்த 3 குறளுடைய பொருள். நன்றி, வணக்கம்.